சுயாட்சின்னு சொல்றதை விட தன்னாட்சின்னு சொல்லும் போது இன்னும் எளிமையா தான் இருக்கு நமக்கு உச்சரிப்பு கூட. அந்த சொல் பயன்பாட்டை கூட 50 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் மாத்திக்க மாட்டோம், அதையே தான் நாங்க பயன்படுத்துவோன்ற அடாவடித்தனம் இருக்குல்ல, இதுதான் திராவிடம். தமிழுக்கு உண்மையிலே தமிழ் மேலே உங்களுக்கு பற்று இருந்தா நீங்க எதுக்கு வடமொழியை பயன்படுத்துறீங்க? Modi பயன்படுத்தினா பயன்படுத்திட்டோம், அது அவங்க விருப்பம். நீங்க ஏன் பயன்படுத்தணும்? ஒன்றிய அரசுல இருந்து எதிர்க்கிறத எதிர்கொள்ற நிலையில இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு சுயாட்சி தோன்றும், வரியில உங்களுக்கு தன்னாட்சி தோன்றும், இதெல்லாம் தோன்றும். ஆனா அதுக்கு பிறகு மக்களோட பிரச்சனைகள், மக்கள் உரிமைகள் அப்படின்னு வரும்போது, இந்த மாநிலம், நிலம் சார்ந்த, வளம் சார்ந்த இந்த எல்லா சிக்கல்களும் வரும்போது, கல்வி சார்ந்த சிக்கல்கள் வரும்போது நீங்க இந்த முழக்கத்தை எழுப்பவே இல்லை. இப்ப இவங்க எல்லாமே இவங்களுக்கு வந்து தேர்தல் தான், தேர்தல் தான் முதன்மை, தேர்தலை ஒட்டி தான் இவங்க எல்லாத்தையும் செய்வாங்க. இப்ப அதிமுக கூட்டணி வச்ச உடனே உங்க மாநில சுயாட்சி திரும்ப தூசி தட்டி எடுக்கிறீங்க. எவ்வளவு இழிவான கேவலமான அரசு. அப்போ Modi அரசியலுக்கும் உங்க அரசியலுக்கும் என்ன வேறுபாடு? இந்த கேள்வி எழுந்தானே.
மாநிலங்களே அந்தந்த மாநிலத்தினுடைய வளங்களை பாதுகாத்து வச்சிருக்குது. அப்ப அவன் என்னன்னா வாயில பேசாம செயல்ல காட்டுறான். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வாயில பேசிட்டு செயல்ல கோட்டை விட்டுருக்கீங்க அப்படின்றதான் இது வந்து காட்டுது. கேரளா அங்கிருந்து சக பாட்டாளி வர்க்க மக்கள் உழைக்கக்கூடிய இந்த மண்ணிற்கு குடிக்கிறதுக்கு தண்ணி தர மாட்டாங்க. அது உழைத்தவர்கள் தமிழர்கள், எல்லா உரிமையும் நமக்கு அதுல இருக்குது. அப்ப பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் பேசக்கூடிய இவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் தர மாட்டாங்க. ஏன்? தண்ணீர் எங்களுடைய உரிமை, நாங்க பாதுகாத்து வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. தங்களுடைய மாநில உரிமையை பாதுகாத்தரணும்னு இதா இருக்கிறாங்க. அப்ப இது வந்து ஜீவாதார உரிமை, அடிப்படை உரிமை. தண்ணீர் இல்லைன்னா ஒரு மாநிலம் என்ன செய்வாங்க? நம்ம எல்லா பக்கமும் முடக்கப்படுறோம். பாலாற்று உரிமை, முல்லை பெரியார் உரிமை, காவிரி நீர் உரிமை, இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு தண்ணீரே தர மாட்டாங்க.
பவானிலே ஒரு சின்ன சிக்கல்.
எல்லா பக்கமும் பிரச்சனை. அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய சுய லாபத்திற்காக, அதுல வர கமிஷனுக்காக, அதுல வர இது பண்றதுக்காக நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இருக்கிற வளங்களை விட்டு கொடுக்குறீங்க. ஒட்டுமொத்தமா சுரண்டி கொண்டு போறாங்க.
அவங்க நடத்தின நாடகம் எப்படி அண்ணா, கருணாநிதி, கடைசியில ம.பொ.சி வெதுப்புனது, கடைசியில அவரும் இந்திய தேசியத்துக்கு போனதை பத்தி எல்லாம் பேசணும். இந்த குழுக்கள் பத்தி நம்ம ஏற்கனவே பேசணும். அதுல இன்னும் கூட சில குழுக்கள் அமைக்கப்பட்டதா நம்ம பார்க்கிறோம். அந்த குழுக்கள் என்ன, அதோட நோக்கம் என்ன, இல்லை அவங்க என்ன சொன்னாங்க? ஏன்னா ம.பொ.சியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தெளிவா ஒரு வரையறை வச்சாரு. அந்த மாதிரி இந்த குழுக்கள் என்னெல்லாம்?
ம.பொ.சி ஐயா வந்துட்டு அரசமைப்பு சாசனம் தாண்டி அவர் யோசிக்கிறார். அவர் தனியா ஒரு தமிழ்நாடு இருந்தா அது எப்படி வந்துட்டு செயல்படணுங்கிற சிந்தனையில அவருடைய வழியான சிந்தனைகள் வருது. அந்த சிந்தனையை இந்த குழுக்கள் என்னைக்குமே அதுக்குள்ள போகாது. இருக்கிற வரையறைக்குள்ள என்ன செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத அது பார்க்கும்.
கான்ஸ்டிடியூஷனை இன்டர்பிரேட் பண்ணுது.
அவ்வளவுதான். அதுல மாற்றங்கள் ஏதாவது செய்ய முடியுமா?
அதுவும் அரசமைப்பு சாசனம் வழங்கக்கூடிய வழிமுறைகள்ல என்ன மாற்றம் செய்யலாங்கிறது மட்டும்தான் அது சொல்லும். அவர்கள் சொன்ன அந்த பரிந்துரையிலே நான் என்னென்ன பரிந்துரையெல்லாம் சொன்னாங்க அந்த குழுக்கள்லங்கிறதெல்லாம் சொல்றேன். இல்ல எத்தனை பரிந்துரைகள் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குங்கிறத நீங்களும் பாருங்க. முதல்ல வந்துட்டு இந்த ஆல் இந்தியா சிவில் சர்வீஸுங்கிறதே ஒழிக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய
இது நீங்க சொல்றது ராஜமன்னார்.
ராஜமன்ன சர்க்காரியா அறிக்கையில இதை வந்துட்டு எடுத்துடணும் அப்படிங்கிறது ராஜமன்னார்லையும் இந்த இது குறித்து அவங்க பேசியிருப்பாங்க.
ஓ, அதுலயே
அப்போ இன்னைக்கு அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு எத்தனை இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்லேருந்து எத்தனை பேர் வந்துட்டு இங்க வந்துட்டு அவர்களுடைய வெளி மாநிலங்கள்லேருந்து இங்க வந்துட்டு இன்னைக்கு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே தடையும் சொல்ல முடியாது, நம்ம அதற்கு எதாவது பேச முடியாது. அப்போ ஆனா ஒரு பரிந்துரையா வந்துட்டு அது இருக்கக்கூடாது, மாநிலங்கள் அளவுல அது வந்துட்டு முடிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துச்சு. இன்னொரு கருத்து வந்துட்டு ராஜமன்னார் அறிக்கையிலும் சரி, அதற்கப்புறம் தொடர்ந்து வந்துட்டு பல்வேறு குழுக்களையும் சரி, உச்சநீதிமன்றம் வந்துட்டு அரசமைப்பை வந்துட்டு நிர்ணயிக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கணும், அதை வந்துட்டு புரிந்து கொள்ற இடத்துல மட்டும்தான் இருக்கணும், என்ன சரி தப்புங்கிறது இருக்கணும். இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த அபு கூட சொல்லியிருப்பாரு, இந்த ஒத்திசைவு பட்டியலுங்கிறது அது படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு வியப்பா இருக்கும். அதாவது எப்படியெல்லாம் ஏமாத்தி வந்துட்டு மாநிலங்கள்ட்டேருந்து அதை பறிக்கலாங்கிறது. மாநிலமும் ஒன்றிய அரசும் சேர்ந்து இயற்றக்கூடிய ஒரு பட்டியலா ஒத்திசைவு பட்டியல் இருந்திருக்கணும். ஆனா அது எப்படி இருக்கும்னா, ரெப்பக்னன்சின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அதாவது ஏற்கனவே ஒன்றிய அரசு ஒரு சட்டம் இயற்றி அதே தலைப்புகள்ல அல்ல அது சார்ந்து வந்துட்டு மாநில அரசும் இயற்ற போது, அப்போ ஒன்றிய அரசு இயற்றுற சட்டத்தோட எந்த இடத்துல அது முரண் வருதோ அந்த அளவுக்கு வந்துட்டு குறைபாடு உள்ள ஒரு சட்டம் அப்படிங்கிறது தான் ரெப்பக்னன்சின்னு சொல்லுவாங்க. இப்படி குறைபாடு உள்ள ஒரு சட்டத்தை மாநில அரசு ஏற்ற முடியுமானா ஏற்றலாம். ஏற்றப்ப என்ன பண்ணணும்னா அதுக்கு குடியரசுத் தலைவருடைய அனுமதி வேணும். இப்ப இந்த இடத்துலதான் மறுபடியும் என்ன பண்ணுவாருன்னா கவர்னர், நான் இதை குடியரசுத் தலைவருடைய அனுமதிக்கு நான் இதை வந்துட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடப்புல போடுவார். இந்த நிர்வாக சிக்கல்கள் வரும். இப்போ குடியரசுத் தலைவர் அனுமதி வழங்கிட்டாருன்னு வச்சுக்கோ, அப்போ மாநில அரசு ஏற்றக்கூடிய சட்டம் நிலை பெற்றுமா அப்படின்னா கிடையாது. மறுபடியும் ஒன்றிய அரசு நினைச்சு இல்ல இல்ல எனக்கு அது பிடிக்கல, நான் மறுபடியும் மாற்றி சட்டம் ஏற்றுறேன், எனக்கு எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கணும்னு ஏற்றுனா ஒன்றிய அரசு சொல்றதுதான் நிலை பெறும். இது என்னன்னா அப்படியே தலையை சுத்தி மறுபடியும் அவர் மூக்க தொட்டுக்கலாங்கிற மாதிரி வேணும்னா ஒரு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று அந்த குறைபாடை நீக்கிக்கலாம். மறுபடியும் ஒன்றிய அரசு நினைச்சா இல்ல வேண்டான்ட்டு ஒரேடியா நீக்கலாம். இப்ப இது ஒத்திசைவு பட்டியல்லாம் கிடையாது, இது ஒன்றிய அரசினுடைய பட்டியல் தான். அதுல வேணா நீ கொஞ்சம் நடுவுல விளையாண்டுக்கவா அப்படின்னு மாநில அரசுக்கு ஒரு சின்ன உரிமை கொடுக்குற மாதிரி ஒரு ஏமாற்று தான் இது. இப்ப சரி, மாநில பட்டியல்லையாவது ஒன்றிய அரசு தலையிடாம இருக்குமானா அபு சொன்ன மாதிரி அதுவும் கிடையாது. நாட்டின் நலன், நாட்டினுடைய பாதுகாப்பே வந்துட்டு கேள்விக்குறியாயிடுச்சு, அச்சுறுத்தல் இருக்கு, இதெல்லாம் காரணம் காட்டியோ இல்ல 356 கீழே வந்துட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கப்பயோ கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றிய மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கும் வந்துட்டு ஒன்றிய அரசு வந்துட்டு சட்டம் இயற்றலாம், சட்டமே கூட ஏற்றலாம்.
ஆர்டினன்ஸ் கேட்டலாம்.
இன்னும் சொல்ல போனா பன்னாட்டு கோட்பாடுகளை நாங்க செயல்படுத்துறோம்னு சொல்லிட்டு எதையுமே பின்பற்றாம எந்த தலைப்புகளை வேணாலும் ஒன்றிய அரசு சட்டம் இயற்றலாம். இப்ப இதெல்லாம் வந்துட்டு நிறுத்தணும், இதுல தலையீடு இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி ரொம்ப முடியவே முடியாத சூழ்நிலையிலையும் வந்துட்டு மாநில அரசினுடைய தலைப்புகள் சில இதெல்லாம் ஒன்றிய அரசு சட்டம் ஏற்றணும்னா மாநில அரசு வந்துட்டு அதுக்கிட்ட அனுமதி வாங்கணும், மாநில அரசு அனுமதி வாங்கிட்டு பின்னாடி சட்டம் ஏற்றலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரை இன்னைக்கு இருக்காங்கன்னா கிடையாது. அடுத்து கவர்னர், ஆளுநருடைய நியமனம் மாநில அரசுக்கிட்ட அனுமதி பெற்றுட்டு அவங்க வந்துட்டு ஒரு 4-5 பேரை முன்மொழிஞ்சு அதன் பேர்ல நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இதெல்லாம் வந்துட்டு அரசமைப்பு சாசன நிர்ணய சபையில கூட இதெல்லாம் பேசினாங்க.
பரிந்துரை.
அப்ப அது இல்லைன்னு முடிவாகி அதையே பரிந்துரைகளை கூட இந்த குழுக்களும் சொல்லியிருக்காங்க. நடக்குதான்னா கிடையாது. அடுத்து வரி பங்கீடு, வரியில முழுமையா இருக்கிறதுல ஒரு 40 விழுக்காடு வந்துட்டு மாநிலங்கள்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு. அது இடைப்பட்ட ஒரு சில ஆட்சி காலங்கள்ல கொஞ்சம் செயல்படுத்துனாங்க. மறுபடியும் வந்துட்டு இப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு இப்போ அண்மையில இப்போ நேற்று முந்தின 2 நாளைக்கு முன்னாடி அவர் குழு அமைக்கிறதுல கூட முக்கியமா எதை அவங்க வந்துட்டு கவனம் செலுத்தி பாக்குறாங்கன்னா, இந்த கல்வி வந்துட்டு போயிடுச்சு. இந்த நீட்டை வந்துட்டு அரசியலாக்கி அவர்கள், நீட் அரசியல் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் திமுக அதை எந்த வகையில அரசியலாக்குதுங்கிறது தான் நமக்கு இப்ப கேள்விக்குறி. அப்போ அவர்களுக்கு ரகசியம் தெரியும் சொல்லி மக்களை ஏமாற்றி இப்போ மறுபடியும் நீட்டை வந்துட்டு கொண்டு வந்து அதை கருவா வச்சு இந்த குழு வந்துட்டு செயல்படுது. இன்னொன்று வந்துட்டு இந்த ஜிஎஸ்டி வரி பங்கீடு, இது ரெண்டு. இதுல இன்னொரு சிக்கல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில தன்னாட்சின்னு நீங்க பேசுறப்போ வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளடக்கி பேசணும். ஏன்னா நீட் மற்ற மாநில சில மாநிலங்களுக்கு அது பிரச்சனையே இல்லாம போகலாம், ஜிஎஸ்டி வேறு சில மாநிலங்களுக்கு பிரச்சனை இல்லாம போகலாம். அப்ப மொத்தமா மாநிலங்களுக்கான உரிமைகள் குறித்தும் இந்த குழுக்கள் பேசாம போனுச்சுன்னா மற்ற மாநிலங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காம போகலாங்கிறதையும் ஒரு வைக்கிறாங்க. சரி, இவங்க செயல்படுத்துறதுல வந்துட்டு அது சிக்கலா போகும். இவர்களுடைய எண்ணமே வந்துட்டு எந்த மாதிரி இருக்கு, இதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்களாங்கிறது அடுத்த கேள்வியா இருக்கு. அப்போ இந்த வரி பங்கீடு குறித்தும் தொடர்ச்சியா இந்த குழுக்கள் வந்துட்டு பரிந்துரைகள் செஞ்சுக்கிட்டே வராங்க. ஏதோ 1-2 இடங்கள்ல மட்டும் அது சாத்தியமானாலுமே கூட அதன் பிறகு அது வீழ்ச்சி அடைஞ்சதுதான் நம்ம பார்க்கணும். அடுத்து வந்துட்டு உள்நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு இது எது உள்நாட்டு பாதுகாப்பு உங்களுக்குன்னா அதுக்கு வரையறை கிடையாது, அது சூழ்நிலை தான் அதை தீர்மானிக்கும். இப்போ ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணணும்னா இவங்களுக்கு வந்துட்டு எப்பெல்லாம் மாநிலத்தின் அதிகாரத்தின் மீது இவர்கள் ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிறாங்களோ இப்போ உள்நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு காரணத்தை கொண்டு வந்துட்டு இவங்க வந்துட்டு உள்ள அதிகாரத்தை வந்துட்டு இங்கேயும் பாய்ச்சி அவங்க சட்டம் இயற்றுறதோ இல்லை இயற்றிய சட்டத்தை வந்துட்டு நீர்த்து போக செய்யறதோ அதெல்லாம் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த உள்நாட்டு பாதுகாப்புங்கிற பேர்ல அடிக்கடி ஒன்றிய அரசு வந்துட்டு மாநில அரசின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாதுங்கிற ஒரு பரிந்துரை. அடுத்து இன்னொன்று வந்துட்டு இந்த ஒத்திசைவு பட்டியல் தாண்டி இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, எதுலையுமே குறிப்பிடாததை வந்துட்டு ஒன்றிய அரசு கையில கொடுக்குறோம். இப்ப இங்கதான் மாநில தன்னாட்சி, மாநில சுயாட்சி இல்லை இந்த ஒன்றியத்திற்கான அடிப்படையே வந்துட்டு கேள்விக்குறியாகுது. எல்லா அதிகாரமும் மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்தந்த மாநில அரசு கிட்ட இருக்கு. அதுல நாட்டுக்கு தேவையான அதிகாரத்தை மட்டும் நான் ஒன்றியத்துக்கு வாங்கி வச்சுக்கிறேன்னு சொன்னா அது வந்துட்டு ஒரு கூட்டாட்சிக்கான ஒரு எடுத்துக்காட்டா நான் எடுத்துக்கலாம். இது என்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருக்கும் ஒன்றியத்துல, நான் யாருக்கு என்ன பிரிச்சு கொடுக்குறேனோ அதை மட்டும் நீ எடுத்துக்கோங்கிறது ஒரு கூட்டாட்சிக்கான ஒரு மோசமான ஒரு எடுத்துக்காட்டு. அதற்கு ஒரு சிறந்த இன்னொரு எடுத்துக்காட்டு அரசமைப்பு சாசனத்துல என்னன்னா அந்த என்ட்ரி 97, இந்த 97 ஒன்றிய பட்டியலில் இருக்கக்கூடிய 97வது தலைப்பு என்னன்னா, எதுவுமே குறிப்பிடலை, இந்த தலைப்பு பத்தி எந்த பட்டியலுமே குறிப்பிடலைன்னா அது ஒன்றிய அரசு அதுக்கு சட்டம் இயற்றலாம் அப்படிங்கிறது. அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஒரு நேர் எதிரான ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அந்த பிரிவை நீக்கணும்னு ஒரு பரிந்துரை வச்சாங்க. இன்றளவுல அதுவும் நீக்கப்படலை. அடுத்து வந்துட்டு 254, அதுதான் நான் சொன்ன மாதிரி ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிறத வந்துட்டு குடியரசுத் தலைவருடைய அனுமதியோட அவங்க வந்துட்டு மாநிலம் சட்டம் இயற்றிக்கலாம். ஆனா மீண்டும் நினைச்சா வந்துட்டு மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம். ஒன்றிய
அதையும் வந்துட்டு நீக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரை வந்துச்சு. இன்றளவுல அதுவும் நீக்கப்படலை. இன்னைக்கு இன்னும் ரொம்ப மோசமா போயிட்டு நான் மாத்தி அதுக்கப்புறம் அவன் மாத்துறாங்கிறதெல்லாம் கேள்வியே கிடையாது. நான் மாத்துறதுக்கு முன்மொழிகிறதையே வந்துட்டு காலவரையற்று எவ்வளவு நாள் வேணாலும் கிடப்புல போடலாங்கிற நிலை வந்துட்டு நடைமுறையில அது மாறி இருக்கு. அப்ப இதெல்லாம் சரி செய்யணும்னா இது எல்லாத்திற்கும் இவங்க சொன்ன பரிந்துரைகள் எல்லாம் வந்துட்டு அரசமைப்பு சாசனத்துல அவங்க மாற்றி இருக்கணும். அது எதையுமே மாற்றல. வேறு சில குழுக்களும் வந்துட்டு மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய ஆட்சியின் காலத்துல வந்துட்டு அசோக் மேத்தா தலைமையில தொடக்கத்துல நான் சொன்ன மாதிரி இந்த 60கள் 70கள் எல்லாம் வந்துட்டு கவர்னர் சிக்கல் பெருசா வந்தது இல்லை. அவசர நிலைக்கு முன்னாடி அவசர நிலையால ஏற்படுத்தக்கூடிய சிக்கல், நாடு முழுமைக்குமான அவசர நிலை சிக்கல் வந்தது. அப்போ அங்க அதிகப்படியா என்ன பேசினாங்க மாநில சுயாட்சி குறித்துன்னா, இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்துட்டு அதிகாரத்தை இன்னும் வந்துட்டு அதிகரிக்கணும், பங்கீட்டு அவர்களுக்கு அதிகமா கொடுக்கணும்.
அதிகரிக்கும்.
அதாவது ஒன்றியத்துல இருக்கிறத மாநிலத்துக்கு அதிகமா கொடுக்கணும், மாநிலத்துல இருக்கிறத அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்கணும், உள்ளாட்சி அமைப்புகள்ல எல்லாருக்குமான வாய்ப்பு வழங்கப்படணும், பெண்களுக்கு, அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் மாநில சுயாட்சியின் பேர்ல இதுவும் பேசப்பட்டிருக்கு. அப்படி வந்ததுதான் அசோக் மேத்தா தலைமையிலான அந்த குழு. இப்படி குழுக்கள் வந்துட்டு பரிந்துரைகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. 1-2 மட்டுமே சாத்தியமானாலும் அரசமைப்பு சாசன திருத்தம் ஏற்படுத்தணுங்கிற அந்த பெரிய பரிந்துரைகள் எதுவும் இன்றளவும் மாறலைங்கிறது தான் அவல நிலையா இருக்கு.
நம்ம பேசும்போது இருக்கிறதையே செய்யல, புதிய அதிகாரங்கள் கொடுக்கறத பத்தி நிறைய சொன்னாரு. இருக்கிறதையே ஒழுங்கா நடைமுறைப்படுத்தலைன்றதை பத்தி நீங்க ஏற்கனவே கொஞ்சம் பேசுனீங்க. அதுல இந்த வளங்களை கொண்டு போறதுன்னு இருக்குல்ல, அது ஒரு பெருங்கொடுமை. இந்த பக்கத்து நாடு ஒருத்தன் அது வளத்துல வந்தாலும் மீன் வளத்துல வந்தாலும் அதுல நீ வர என் எல்லைக்குள்ள வரேன்னு அவன் நடவடிக்கை எடுக்கிறது கூட இது வெளியுறவு சிக்கல், அது அவங்க தலையிடணும், அது இது பல சிக்கல்கள். ஆனா உள்நாட்டுக்குள்ளேயே இந்திய ஒன்றியத்துக்குள்ளேயே ஒரு மாநிலத்துக்கு தேவையான அந்த வளங்களை வந்து இன்னொரு மாநிலத்துல இருந்து களவாண்டு போறது, எடுத்துட்டு போறது, அவங்களுக்கு அவங்க அதிகாரத்தை பறிச்சு அதை பயன்படுத்திக்கிறதுன்னு இருக்குல்ல, அது தொடர்ச்சியா நடக்குது. அதுல தமிழ்நாடு தான் பெரிய அளவுக்கு இரையா இருக்கு. இப்ப இதுவும் ஒரு வகையில இந்த இருக்கிற அதிகாரத்தை சரியா நடைமுறைப்படுத்தாது தானே.
இல்லை, இப்போ இந்த மாநில சுயாட்சின்ற இந்த முழக்கம் வரும்போது சுயாட்சி கிடைக்குது அப்படின்னா அந்த சுய ஆட்சியை நடத்துவதற்கு மிக முக்கியமானது இந்த மண்ணினுடைய வளங்களை பாதுகாப்பது. வளமில்லாத நாடு செழிக்காது. வளம் தான் இந்த நாட்டினுடைய மூலதனம். அப்போ இயற்கையாக கிடைக்கக்கூடிய மலை வளமாக இருக்கட்டும், நீர் வளமாக இருக்கட்டும், கனிம வளங்களாக இருக்கட்டும், தாது மணல், மண் வளங்களாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் பாதுகாத்து வைக்க வேண்டிய கடமையும் தேவையும் பொறுப்பும் ஒரு அரசுக்கே இருக்குது. அதுக்கும் கூடுதலாக போய் நீங்க தத்துவம் பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான பொறுப்புகள் இருக்குது. இப்ப இதையெல்லாம் பேசாத மாநிலங்களே அந்தந்த மாநிலத்தினுடைய வளங்களை பாதுகாத்து வச்சிருக்குது. அப்ப அவன் என்னடான்னா வாயில பேசாம செயல்ல காட்டுறான். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வாயில பேசிட்டு செயல்ல கோட்டை விட்டுருக்கீங்க அப்படின்றதான் இது வந்து காட்டுது. எல்லை கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து, சாதி கடந்து, இனம் கடந்து உலகம் முழுமைக்கு இருக்கக்கூடியவங்களை நாங்க ஒன்றிணைக்கணும்னு பேசுறாங்க பொது உடைமை கட்சிக்காரங்க.
பொது உடைமை கட்சிகள்.
அப்படி பொது உடைமை ஆளக்கூடிய கேரளா, அங்கிருந்து சக பாட்டாளி வர்க்க மக்கள் உழைக்கக்கூடிய இந்த மண்ணிற்கு குடிக்கிறதுக்கு தண்ணி தர மாட்டாங்க. முல்லை பெரியாறு நம்மளுடைய உரிமை. முல்லை பெரியாறு அணையை கட்டுவதற்கு பின்புலமாக இருந்தவர்கள் தமிழர்கள், அது உழைத்தவர்கள் தமிழர்கள், எல்லா உரிமையும் நமக்கு அதுல இருக்குது. அப்ப பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் பேசக்கூடிய இவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் தர மாட்டாங்க. ஏன்? தண்ணீர் எங்களுடைய உரிமை, நாங்க பாதுகாத்து வச்சிருப்போம்னு சொல்றாங்க. இன்னும் கூடுதலாக போய் தமிழர்களுக்கு நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணை அதை உடைக்கணும்னு பேசுறாங்க. அதை உடைக்கணும்னு சொல்லிட்டு படம் எடுக்கிறாங்க. அண்மையில வந்த எம்புரான் படத்துல கூட அது வசமாக வச்சிருக்கிறாங்க.
தொடர்ச்சியா இது ஒரு 10வது படமா இருக்கும்.
தொடர்ச்சியா எடுக்கிறாங்க. அதனுடைய சினிமா ஸ்டார், லேடி ஸ்டார், சின்ன குழந்தை நட்சத்திரம் கூட அதுக்கெல்லாம் வந்து பேசுறாங்க. அந்த அளவிற்கு அவங்க கிட்ட தங்களுடைய மாநில உரிமையை பாதுகாத்தரணும்னு இதா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அதுல பேபி அணைன்னு ஒரு அணை இருக்குது. அதுல மரங்களை கொஞ்சம் வெட்டணும் அப்படின்னு தூர்வாருவதற்காக சொல்றாங்க.
4 மரம்.
அந்த மரத்தை வெட்டுவதற்கு கூட அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப இது வந்து ஜீவாதார உரிமை, அடிப்படை உரிமை. தண்ணீர் இல்லைன்னா ஒரு ஒரு மாநிலம் என்ன செய்வாங்க? நம்ம எல்லா பக்கமும் முடக்கப்படுறோம். அங்கிட்டு பார்த்தா பாலாற்று உரிமை, முல்லை பெரியாறு உரிமை, காவிரி நீர் உரிமை, இப்படி தொடர்ச்சியாக தமிழருக்கு தண்ணீரே தர மாட்டாங்க.
பவானிலே ஒரு சின்ன சிக்கல்.
எல்லா பக்கமும் பிரச்சனை, எல்லா பக்கமும் பிரச்சனை. பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் பேசக்கூடியவர்களே அந்தந்த மாநில நலன் வரும்போது என்ன செய்றாங்கன்னா, இந்த மண்ணினுடைய வளம் இந்த மண் மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய சுய லாபத்திற்காக, அதுல வர கமிஷனுக்காக, அதுல வர இது பண்றதுக்காக நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இருக்கிற வளங்களை விட்டு கொடுக்குறீங்க. ஒட்டுமொத்தமா சுரண்டி கொண்டு போறாங்க. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு வந்து சூறையாடக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம். இன்னைக்கு அதனால எவ்வளவு சூழல் ரீதியாக எவ்வளவு பெரிய சிக்கல். வெஸ்டர்ன் காட்ஸ்ல வந்து அவ்வளவு சூழலியல் நிறைந்த பகுதி அது. மழையை வந்து வர வைக்கிறதுக்காக இன்னும் பல சிக்கல்கள் அதுல இருக்குது. அதை தனியாக ஒரு தலைப்பா பேசலாம். அப்ப இது பெரிய முக்கியமான ஒரு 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 உரிமை நமக்கு. அப்ப கனிம வளத்தை பாதுகாப்பது அவ்வளவு முக்கியமான ஒன்று. அது நீங்க செஞ்சிருக்கிறீங்களா? இல்ல. சென்னையை யாரு பாதுகாத்தாலும் ம.பொ.சி பாதுகாத்தார். உண்மையிலேயே மாநில சுயாட்சிக்காக மகிழன் சொன்ன மாதிரி பேச மட்டும் இல்லை, அவர் போராடினாரு. நீங்க பேசுனீங்க, போராடினீங்களா? போகும்போது வேடிக்கை தானே பாத்தீங்க. ம.பொ.சி இல்லை என்றால் இன்னைக்கு இது நம்ம உட்கார்ந்து இருக்க இடம் இன்னைக்கு ஆந்திரால இருந்திருக்கும், சந்திரபாபு நாயுடு கட்டுப்பாட்டுல இருந்திருக்கும்.
ஐயாவுக்காக கருணாநிதி சொன்ன ஒரே ஒரு பாராட்டு உரையை மட்டும் படிச்சுக்கிறேன். நம்ம ம.பொ.சியை பத்தி கருணாநிதி பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க, எவ்வளவு அருமையா பாராட்டி இருக்கிறாரு பாருங்க. 28/4/1974 மயிலை பொதுக்கூட்டத்தில் மாநில சுயாட்சி பற்றி பேசிய போது தமிழரசு கழகத்தை பற்றியும் தலைவர் ம.பொ.சி பற்றியும் வெளியிட்ட கருத்துக்களின் தொகுப்பு கீழே தரப்பட்டுள்ளது. அண்ணா எழுதிய உயிலிலே கூட அதிக அதிகாரம் தானே கேட்டார், மாநில சுயாட்சி கேட்டாரா? இல்லை. இந்த கேள்வி வந்து அவங்கள நோக்கி முன் வைக்கப்படுது. நீங்க அதிக அதிகாரம் வேணும் தானே கேட்டீங்க, இப்ப என்ன மாநில சுயாட்சி கேட்கறீங்க அப்படின்னு வந்து அவரை நோக்கி கேள்வி கேட்கறாங்க. யார? கருணாநிதியை. மாநில சுயாட்சி கேட்டாரா? இல்லை. இந்த கருணாநிதி தான் வெக்கங்கெட்டு போய் மாநில சுயாட்சி கொள்கையை ம.பொ.சியிடம் கடன் வாங்கி கொண்டார் என்கிறார்கள். இப்ப பதில் கிடைச்சிருச்சா யாருகிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு? ஓகே, மேற்கொண்டு நான் அதற்கு வெட்கப்படவில்லை. கருணாநிதியோட பதில், நான் அதற்கு வெட்கப்படவில்லை. நல்லவற்றை கடன் வாங்குவது தவறல்ல. ம.பொ.சியிடம் போயும் போயும் இந்த கொள்கையை கடன் வாங்கினார்கள் என்றார்கள். நான் அவரை சிலம்பு செல்வர் என்றுதான் அழைப்பது வழக்கம். சிவஞானத்திடத்திலே போய் இதை கேட்கலாமா, சிவஞானத்தோடு சேர்ந்து கேட்கலாமா என்கிறார்கள். பிறகு என்ன, ஞானத்தோடு சேர்ந்து கேட்காமல் அஞ்ஞானத்தோடு சேர்ந்தா கேட்க முடியும்?
அந்த தலைப்புறத்துல படிச்சிருங்க.
சிவஞானத்தோடு சேர்ந்தது தவறா? எவ்வளவு அருமையா கேட்கிற பாரு.
மா போ சிவஞானம், அந்த சிவஞானம் தான் இந்த சிவஞானம்.
மாப்போ சிவஞானம், ஞானத்தோடு சேர்ந்தது, ஞானத்தோடு சேர்ந்து கேட்காமல் அஞ்ஞானத்தோடு சேர்ந்தா கேட்க முடியும். மேல பாருங்க, அதுவும் சாதாரண ஞானம் அல்ல, சிவஞானம்.
சிவஞானம் சூப்பருங்க ஐயா.
அன்பே சிவம் ஞானம் என்றால் அறிவு அன்போடும் அறிவோடும் நான் மாநில சுயாட்சி கேட்கிறேன். மாநில சுயாட்சி சிலம்பு செல்வர் அவர்களால் நீண்ட நெடுங்காலமாக சொல்லப்பட்டு வருகின்ற, வலியுறுத்தப்பட்டு வருகின்ற உன்னதமான கொள்கையாகும். ஐயா கருணாநிதி கொடுத்த பாராட்டுரை.
இனிமேல் ம.பொ.சியை திட்டுற திமுக காரன் உடன்பிறப்புகள், இந்த திராவிட கூடாரத்துல இருக்கிற ஒட்டு திண்ணைகள்லாம் இதை படிச்சுட்டு வரணும்.
படிங்கடா, உங்க வரலாறையா தயவு செஞ்சு படிச்சு தொலைங்கடா.
இதுல என்னன்னா, இந்த இருட்டடிப்பு ம.பொ.சியே பெரிய அளவுக்கு இருட்டடிப்பு தான். இந்த நூலை கூட அண்மையில தான் ஒரு முறை நான் ஒரு பயணத்தப்ப தான் படித்தேன். இவ்வளவு சொல்லியிருக்காரு, நமக்கு தெரியவே இல்லையாடா. நம்ம கூட தான் மாநில தன்னாட்சி பத்திலாம் எழுதணும் பேசணும், ஆனா நமக்கு கூட இந்த ஆள் என்ன பேசியிருக்காருன்னு நம்ம கவனிக்கலையே அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு. அப்பதான் இந்த விவாதங்கள் பத்திலாம் எடுத்து ராஜமன்னார் நான் அந்த ஆழி பதிப்பகத்துல வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அது இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
1975.
அதுல பார்த்துட்டு அதை வச்சு கொஞ்சம் தேடினேன், அதை நான் வாங்கலை, ராஜமன்னாரை பத்தி நான் முழுமையா படிக்கல. அப்போ அந்த விவாதங்கள் என்ன நடந்துச்சுன்றதுக்கு ஒரு PDF ஒன்று கிடச்சி. அது பார்க்கும்போது 600 பக்கத்துக்கு மேலே. அதை பார்த்தா பல பேர் பேசியிருக்கிறாங்க. அவங்க கட்சிக்காரனே இருட்டடிப்பு செய்யறாங்க. ஆலடி அருணாவை ஏற்கனவே நான் சொன்னேன்ல, அவர் இருட்டடிப்பு செஞ்சிருக்கிறாங்க. கூசா ஆனந்தன், அவர் பெரிய வழக்கறிஞர், அந்த காலத்துல திமுக திராவிட சார்புல இருந்தவர் தான் கூசா ஆனந்தன். அவர் KS ஆனந்தன்னு சொல்லுவாங்க, கூசா ஆனந்தன் தான் அவர் பேரு. இன்னும் சில நூல்கள் கூட எழுதியிருக்கிறார் அவர். அந்த கூசா ஆனந்தனை கூட முற்றிலும் மறைச்சிட்டாங்க. அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை வாழ்த்துறை எல்லாம் வழங்கினது இந்த மொத்த அமைச்சரவையும் வழங்கியிருக்கும். கருணாநிதி வழங்கியிருப்பார், நெடுஞ்செழியன் வழங்கியிருப்பார், அன்பழகன் வழங்கியிருப்பார், இன்னும் பல பேரோட வாழ்த்துறை. அது ஆமா, இவ்வளவு பெருசு என்கிட்ட முதல் பதிப்பே என்கிட்ட இருக்கு.
இவ்வளோ பெரிய புக்கு இல்லைன்னா
அந்த புத்தகம்
அது அவ்வளவுதான் வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபதிப்பு கூட வரல.
இல்ல, அதுவே ஒட்டு போட்டு இது பண்ணி தான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல உதிர்த்துரும், அந்த நிலையில தான் இருக்கு. இவங்க அது மட்டும் இல்லாம உரிமை முழக்கம்னு கந்தசாமின்னு ஒருத்தரும் பாரி நிலையம் வெளியிட்ட ஒரு புத்தகம் இருக்கு. இந்த மாதிரி மாநில சுயாட்சி பத்தி
சாதிக் பாட்சா அப்படிங்கிறவரும் எழுதியிருக்கிறாரு.
அவங்க கட்சியில பொருளாளராக இருந்தவர் சாதிக் பாட்சா. அவர் தான் கடைசியா எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமியர் ஒருத்தருக்கு உயர் பதவியில இருந்தது. அதுக்கு பிறகு யாரையுமே அந்த மாதிரி பதவிக்கு அவங்க வர விடலை. இப்படி இருட்டடிப்புங்கிறது திராவிடத்தோட நடைமுறையா இருந்தது. அன்றைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது.
சொந்த கட்சிக்காரங்களே
கட்சிக்காரங்களே சாதிக் பாட்சா பொருளாளராக இருந்தாரு, எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க?
எனக்கே ஒரு காலம் தெரியாது.
அதுதான்
எம்ஜிஆருக்கு அப்புறம்
அதுதான் அவங்களோட நிலை. அவங்க எப்பவுமே அவங்க அரசியல் அதுக்கு யாரை எங்க எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்குவாங்களே தவிர அதுக்கு பிறகு அதுக்கான தொடர்ச்சியோ இவங்களும் செஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்க பங்களிப்புக்கான ஒரு அங்கீகாரமோ அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இதான் ம.பொ.சிக்கு ஒரு சிலையை வச்சுட்டு ம.பொ.சிக்கு சிலை வச்சதே கருணாநிதி தான், வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை.
அதையே வேற சொல்லி சொல்லி காட்டுவாங்க.
அதனால இந்த மாதிரி வெறும் ஏஸ்தட்டிக்ஸும்பாங்க, கண்ணுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, அந்த மாதிரி ஒன்னே ஒன்றை கொடுத்துட்டு பின்னாடி மொத்தமா பறிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களோட பெரிய வரலாறை மொத்தமா பறிச்சுட்டு ஒரு சிலையை வச்சுட்டு முடிச்சிருவாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, மாநில சுயாட்சிங்கிறதே சரியான தமிழ் சொல் இல்லை, சுய ஆட்சி அதுதானே. அப்ப நீ உன்னையே ஆண்டுக்கிறதுக்கு உன்கிட்ட சுயமா ஒரு சொல்லு இருக்காதா என்ன? மாநில தன்னாட்சின்னு அவ்வளவு தூய தமிழ்ல அழகா ரொம்ப எளிமையான சொல்லு கூட, ரொம்ப கடினமான சொல் கூட இல்லை. சுயாட்சின்னு சொல்றதை விட தன்னாட்சின்னு சொல்லும் போது இன்னும் எளிமையா தான் இருக்கு நமக்கு உச்சரிப்பு கூட. அப்போ அந்த சொல் பயன்பாட்டை கூட 50 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் மாத்திக்க மாட்டோம், அதையே தான் நாங்க பயன்படுத்துவோன்ற அடாவடித்தனம் இருக்குல்ல, இதுதான் திராவிடம். தமிழுக்கு உண்மையிலே தமிழ் மேலே உங்களுக்கு பற்று இருந்தா நீங்க எதுக்கு வடமொழியை பயன்படுத்துறீங்க? Modi பயன்படுத்தினா பயன்படுத்திட்டோம், அது அவங்க விருப்பம், நீங்க ஏன் பயன்படுத்தணும்? இப்ப இந்த பாஜக அரசு அவங்க செயல்பாடு இருக்குல்ல, இதே Modi குஜராத்துக்கு முதல்வராக இருக்கும்போது என்னென்னலாம் பேசியிருக்கிறாரு, இந்த வரி பங்கீட்டை பத்தி என்ன பேசியிருக்கிறாரு, எங்களுக்கு வரலன்னு பேசியிருக்கிறாரு, நாங்க வரியை முடிவு பண்ணிக்கணும்னு பேசியிருக்கிறார். இதெல்லாம் பேசினவர் இன்னைக்கு ஜிஎஸ்டியை கொண்டு வந்து நாடு முழுக்கும் ஒரே வரி, நாங்க தான் பிரிச்சு கொடுப்போன்ற நிலை யார் உருவாக்குனது? இதே Modi தான். எந்த Modi? அங்க இருந்த போது குஜராத்துக்கான சுயாட்சியை பேசின Modi தான். அப்ப அவங்க செயல்பாடுக்கும் உங்க செயல்பாடுக்கும் என்ன வேறுபாடுன்ற கேள்வி வந்துரும்ல. உங்களை ஒருத்தர் எதிர்க்கும் போது மட்டும் நீங்க எதிர் அவங்க ஒன்றிய அரசுல இருந்து எதிர்க்கிறத எதிர்கொள்ற நிலையில இருக்கும் போது மட்டும் உங்களுக்கு சுயாட்சி தோன்றும், வரியில உங்களுக்கு தன்னாட்சி தோன்றும், இதெல்லாம் தோன்றும். ஆனா அதுக்கு பிறகு மக்களோட பிரச்சனைகள், மக்கள் உரிமைகள் அப்படின்னு வரும்போது இந்த மாநிலம் நிலம் சார்ந்த வளம் சார்ந்த இந்த எல்லா சிக்கல்களும் வரும்போது, கல்வி சார்ந்த சிக்கல்கள் வரும்போது நீங்க இந்த முழக்கத்தை எழுப்பவே இல்லை. இப்ப இவங்க எல்லாமே இவங்களுக்கு வந்து தேர்தல் தான், தேர்தல் தான் முதன்மை, தேர்தலை ஒட்டி தான் இவங்க எல்லாத்தையும் செய்வாங்க. ஏன் 2018 மாநாடு போட்டாங்க, சோனியா காந்தி வந்து கலந்துக்கிட்டாங்க. 19 தேர்தலை Congress ஓட சேர்ந்து எதிர்கொண்டாங்க, 24 தேர்தலை எதிர்கொண்டாங்க. நான் சொல்றது நாடாளுமன்ற தேர்தல் மட்டும். ஒரு இடத்துல எங்கேயாவது மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி அந்த சொல்ல எங்கேயாவது பயன்படுத்திருக்காங்களா? Congress காரங்களை கேட்கிறேன் நான். திமுக நீங்க ஒரு மாநாடு போட்டு நீங்களே பண்ணலையே. 19ல அந்த 18ல மாநாடு, 19 தேர்தல், 24 தேர்தலுக்கு முன்னாடி கூட நீங்க பேசலையே. ஏன்னா நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, பாஜக உங்களுக்கு அதிகமா தொல்லை கொடுக்கல, அது வரைக்கும் நீங்க பேச மாட்டீங்க. இப்ப அதிமுக கூட்டணி 24ல அதிமுக கூட்டணி முறிஞ்சிச்சு. இப்ப அதிமுக கூட்டணி வச்ச உடனே உங்க மாநில சுயாட்சி திரும்ப தூசி தட்டி எடுக்கிறீங்க. எவ்வளவு இழிவான கேவலமான அரசு. அப்போ Modi அரசியலுக்கும் உங்க அரசியலுக்கும் என்ன வேறுபாடு? இந்த கேள்வி எழுந்தானே, நியாயமானது தானே? இந்த பின்புலத்துலதான் இவ்வளவு பேச்சு பேசுறாங்க, இவங்க செயல்பாடுகள் இப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பேசணும், வரலாறோட பேசணும், சட்ட ரீதியா எப்படி இருக்குன்றதை பேசணும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அமர்வை உருவாக்கணும். வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு இதை ஒரு நல்ல அமர்வா ஏற்படுத்தியதுக்கு நன்றி, வணக்கம்.